அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ராசி பலன். mithuna rasi காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான mithuna rasi நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து விருச்சிக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கடக ராசியில் இருக்காரு. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்காரு. பத்தாம் இடத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் வக்ரமாயிருவார். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். mithuna rasi நேயர்களோட வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிசம்பர் மாதம் பாருங்க, உங்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறையிறார். என்னதான் ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் உங்களுக்கு குருவோட பார்வையில இருக்காருங்க. அதனால கவலையே படாதீங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை வேலை மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிரும். சரிங்களா? வேலை மாற்றணும்னு நினைக்கிறேங்க சார், இந்த மாதம் உங்களால் மாற்ற முடியுமான்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான மாதம் இந்த டிசம்பர் மாதம். நல்லா இருக்குங்க இந்த மாதம். ராசிநாதன் பாருங்க, மறைஞ்சிருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்காரு. உங்களை குரு வந்து உங்களை பாதுகாக்க போறாருன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் இடத்தோட சுப பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆறாம் இடத்தோட சுப பலன் என்ன? நல்ல வேலை கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வில் ஜெயிக்கிறது, இதெல்லாமே இந்த மாதம் நடக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. பேச வேண்டிய பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ரெண்டுல செவ்வாய் இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாம கோவப்பட்டு பேசிடுவீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி இருக்கும். வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச வேண்டிய பேச்சுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. குரு பார்வையில் இருக்கிறதுனால இந்த மாதம் அம்மாவோட ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலக போகுது. வாகன யோகம் முக்கியமா சொல்லப்போனா வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறேங்க சார், மாற்ற முடியல. வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியல. இந்த மாதம் உங்களால் வாங்க முடியும். அதுக்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம். வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைச்சீங்க, இந்த மாதம் உங்களால் கடனுடன் வாங்கியாச்சும் வாங்க முடியும். படிக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா நாலாம் இடம் கல்வி, குரு பார்க்கிறார். அப்போ கல்வியில் இருந்த அந்த பிரச்சனைகள் தடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதம் நல்லா சிறப்பாக படிக்க போறீங்க. நல்லா இருக்கு உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, அஞ்சாம் அதிபதி சுக்கிரனும் வந்து பாருங்க, அவர் ஏழாம் இடத்துல இருந்து அவர் இந்த மாதம் எட்டாம் இடத்துக்கு போறார். அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறதுனால குழந்தைகளோட ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அதனால அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. என்னதான் அஞ்சாம் அதிபதி எட்டுக்கு மறைஞ்சாலும் அவர் வந்து அது குருவோட பார்வையில தான் இருக்கு. அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரு சில mithuna rasi நேயர்களுக்கு வந்து பாருங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தையினால் மனக்கவலை, இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்காது. சரிங்களா?
ஒரு ராசிக்கு வந்து பாருங்க, சனி வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க. சுக்கிரன் போய் இந்த மாதம் கடைசி பகுதி பாருங்க, இருபத்தெட்டாம் தேதி சனியோட உட்காந்துருவார். அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்க இந்த மாதம் ரெடி ஆகும். தந்தையோட ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் ரெடி ஆகும் இந்த மாதம் கடைசி பகுதியிலிருந்து. அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியோட சுக்கிரன் இருக்கார். அப்போ அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார் சுக்கிரன். சனி ஒன்பதுல இருக்கார். அப்போ தூர பிரயாணம், நெடுந்தூர பிரயாணம், ஒரு டிராவல் போறது, தீர்த்த யாத்திரை போறது, ஒரு டூர் போறது, இல்லை வெளியூர் வெளிநாட்டு பிரயாணத்துல இருந்த அந்த தடங்கள் எல்லாம் விலகும். எல்லாமே இது நடக்கும் உங்களுக்கு. மொத்தத்தில் சொல்லப்போனால் தடங்கள் இல்லாத நல்ல மாதம். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி, அது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது தொழிலை முன்னேற்றத்தை கொடுக்கும்னு காமிக்குதுங்க. அதனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு அபாரமான வளர்ச்சி இருக்குங்க. சொந்த தொழில் வந்து நஷ்டமா போயிட்டு இருக்குங்க சார், பக்கத்து கடைக்காரங்களாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, எங்கனால சம்பாதிக்க முடியல, சின்ன கடை வச்சிருக்கவங்களும் சம்பாதிக்கிறாங்க, எங்கனால ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை தரமே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சுபவரியம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது. ஒரு கட்டில் போச்சு, ஒரு சோஃபா சோஃபா வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கட்டில் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, கட்டில் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க சார், கட்டில் போயிடுச்சு, சோஃபா போயிடுச்சு, ஏசி ரிப்பேர் வைக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாருங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறீங்க இந்த மாதம். ஏன்னா சுபவரியம் பன்னெண்டுல பாவகிரகம் இருந்தால் என்ன பண்ணும்? தேவையில்லாத வேண்டாத விரயத்தை கொடுக்கும். சுபகிரகம் இருந்தால் சுப விரயத்தை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சந்தோஷப்பட போறீங்க மிதுன ராசினியர்கள். நல்லா இருக்குங்க இந்த மாதம். வெளிநாட்டு கனவு, உங்களோட ஆசை கனவு, வெளிநாட்டு கனவு, உங்களோட லட்சியம் நிறைவேற போகுது இந்த மாதம். வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக போறீங்க, பாஸ்போர்ட் கிடைச்சிரும். ஒரு சில பேருக்கு விசா கிடைக்காம இருந்தவங்க மனக்குழப்பத்தில் இருந்தீங்க, விசா கிடைக்க போகுது இந்த மாதம். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லிடலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வரன் இந்த மாதம் தேடி வர்றதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? நல்லா இருக்குங்க இந்த மாதம். ஏன்னா ராகு நல்ல ஒரு இடத்துல இருக்காரு, சனி ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, கேதுவும் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கு உங்களுக்கு. வரன் தேடிட்டு இருக்குங்க சார், வரனே எங்களுக்கு அமைய மாட்டேங்குது, மனக்குழப்பத்தில் இருக்கும், நல்ல வரன் கிடைக்குமான்னு வெயிட் பண்ணி தேடிட்டு இருக்கவங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வரன் தேடி வரதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு இந்த மாதமே நல்ல வரன் அமைஞ்சு அடுத்த ஜனவரி பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருமணமே நடந்துடும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? பொறுமையாக இருங்க, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. இந்த டிசம்பர் மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளோ கஷ்டங்களோ பெரிய அளவுக்கு சோதனையோ இதெல்லாம் எதுவும் வந்துடாது. சரிங்களா? அதனால தைரியமா இருங்க. கண்டிப்பாக அந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அது சூரியனும் பாருங்க, இந்த மாதம் நல்ல ஒரு இடத்துக்கு மூணாம் அதிபதி நல்ல ஒரு இடத்துக்கு வரனால தைரியம் தைரியத்தை தூண்ட வைப்பார் இந்த சூரியன். ஏன்னா மூணாம் அதிபதி அவர் தான். அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்கார். அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். விடாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த மாதிரி வெற்றி தான். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, எக்ஸாம் எழுதினவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு ஒரு சில பேருக்கு அந்த யோகம் உருவாயிரும்னு சொல்லிடலாம். எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு அந்த கொடிப்பனை இருக்கும் பார்த்தீங்களா, ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை ஒரு சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்குங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சி ஒரு மனசு மனநிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய லாபம், கை நிறைய பணம் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி கடன் அடைக்க முடியாமல் இருக்கவங்களுக்கு கடனை சமாளிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். எதையும் போராடி ஜெயிப்பீங்க. பெரிய அளவுக்கு தடங்கள் வந்துடாது, சமாளிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் சமாளிப்பீங்க. நல்ல மாதம் இந்த மாதம். என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ எல்லாமே முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி தான். அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மிதுனராசினியர்களும், ஏன்னா வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கும், வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களுக்கு நடக்கும். அது மாதிரி அதே தான் வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்லபடியாக இந்த டிசம்பர் மாதத்தை எல்லா மிதுனராசினியர்களும் பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்க என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு ஆறு மற்றும் எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்ல லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸா ஃபெயிலியரா, வெளிநாட்டை செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.